நாராயணா. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் கீதா ஜெயந்தி கூட இன்றைக்கி தான். ஸோ சேலத்துலேருந்து ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம். வைகுண்ட ஏகாதசிக்கு சாமி பார்த்துட்டு சொர்க்க வாசல் வழியாக வெளியே வந்திருக்கோம். இன்றைக்கி ஐதீகம் என்னென்னா, சுவாமி சொர்க்கவாசல் வந்து பாத்தாளத்திலிருந்து வைகுண்டத்துக்கு வந்து தெய்வங்களுக்கு எல்லாமே தரிசனம் கொடுக்குற நாள் இன்றைக்கி. அதனால தான் விசேஷம். நாலு மாதம் பாதாளத்தில் இருந்து வைகுண்டத்துக்கு வருவார். வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தரிசனம், முதல் தரிசனம் தெய்வங்களுக்கு எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குற நாள் இது. அதனால தான் விசேஷம். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் சூப்பராக பண்ணிட்டாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் எக்ஸலண்ட்டாக நிர்வாகம் பண்ணிட்டாங்க. Very cooperative and very good. Thank you.
எத்தனை வருஷமாக இது மாதிரி வைகுண்ட ஏகாதசி பங்கேற்கிறீங்க?
நான் இதுக்கு முன்னாடி திருப்பதி போனேன். இப்போ ஃபஸ்ட் டைம் திரு ஸ்ரீரங்கம் வந்துட்டு
உங்கள் பேர்?
பிரம்மாண்டமாக பண்ணிட்டாங்க. அலங்காரம் எல்லாமே, நிர்வாகம் எல்லாமே சூப்பராக பண்ணிட்டாங்க. வெரி வெரி நைஸ், நல்லா பண்ணிட்டாங்க. சுதீர், சேலம்.
ஆ சொல்லுங்கள்.
சார், என் பேர் லக்ஷ்மி நரசிம்மன். நான் வந்து சென்னையில் இந்த மயிலாப்பூர்லேருந்து வந்திருக்கேன். நேற்றுக்கே வந்துட்டேங்க. ராத்திரி ஒன்றே முக்காலுக்கு கோவில் உள்ளே வந்தேன். ரெண்டு பாஸ் இருந்தது, அதை வச்சு நான் உள்ளே வந்தேன். சன்னதி உள்ளே வரைச்சி ஒரு ரெண்டு மணி போல் இருக்கும். மூலஸ்தானம் மூலஸ்தானம் ஒரு மூன்றரை மூணே முக்கால் மாதிரி கிளம்பி வெளியில் வந்துட்டாங்க. We had a very good darshan. ரொம்ப நல்ல பிரமாதமான தரிசனம் எங்களுக்கு கிடைச்சது. இந்த வருஷம் போலீஸ் அவங்களாம் கூட ஒரு நல்ல ஒரு பிரமாதமான ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒரு தள்ளு முள்ளு எதுவுமே எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது இந்த வருஷம். Excellent to the arrangements.
இல்லை, வருஷந்தோறும் ஒரு நான்கரை முப்பது மணிக்கு பிறகு தான் பகவான் வந்து வெளியே வர சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து லக்னம் மாறுறதுனால நாலு மணிக்கு வர சொல்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் அந்த அந்த ஏகா ஏகாதசியில் இருக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி அது மாதிரி இந்த கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்கிறத கேள்விப்பட்டோம்.
அதோட அதோட காரியங்கள் என்ன?
அது ஸோ அதனால் வேண்டி கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி அட்வான்ஸ் ஆகி சுவாமி வெளியில் படைய இந்த கோட்டைக்கு வந்திருக்காரு. We had a very good darshan. இவர் வந்து என்ன சொல்லுவான்னு சொல்கிறேன்.
என் பேர் முத்துசுவாமி. நான் இங்கே பிச்சாண்டோவில் பக்கத்து வில்லேஜில் இருக்கேன். சார் வந்து என்னுடைய நண்பர். நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துகிட்ருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக தரிசனம் நடந்தது. இந்த வருஷம் எந்த வித சிரமமுமே இல்லை. நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. போலீஸ்னாலேயும் எந்த தொந்தரவும் இல்லை. எல்லாமே நல்ல ஒரு கோஆப்ரேஷன் இருந்தாங்க. நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. We had a good darshan. Thank you. Muthuswami.
Lakshmi Lakshmi Narasimhan.
జై శ్రీమన్నారాయణ,
జై శ్రీమన్నారాయణ.
జై శ్రీమన్నారాయణ. మేమంతా ఆంధ్ర నుంచి వచ్చామండి ఉత్తర ద్వార దర్శనంకి. చాలా ఎఫర్ట్ పెట్టి వచ్చాము. ఎఫర్ట్ పెట్టి వచ్చినందుకు have satisfied దర్శనం.
చాలా చాలా
చాలా చాలా హ్యాపీ దర్శనం వేసుకున్నాం. స్వామిని బాగా సేవించుకున్నాం. చాలా హ్యాపీగా ఉంది.
మేము రంగనాథుడికి కృతజ్ఞతలు మాకు దాసోహం.
చాలా సంతోషిస్తున్నాం. యూత్ అంతా యూత్ అంతా కూడా ఇలా వచ్చి స్వామిని దర్శనం చేసుకొని మన హిందూ ధర్మాన్ని కాపాడాలని మేమందరూ ప్రార్థిస్తున్నాం స్వామిని.
இது ஃபர்ஸ்ட் Or
లేదు, second time.
Third time.
ఉత్తర ద్వార దర్శనం ఆ,
third time.
నాది ఫస్ట్ టైం. సెకండ్ టైం, కొంతమంది
కొంతమంది థర్డ్ టైం, కొంతమంది సెకండ్ టైం. ఇలా మేము చాలా ఎక్కువగా డివోషనల్ పాత్రలో నడుస్తూ ఉంటాము.
లాస్ట్ ఇయర్ భద్రాచలం వెళ్ళాం, బిఫోర్ లాస్ట్ ఇయర్ తిరుపతి వెళ్ళాం, ఆ ముందు శ్రీరంగం, మళ్ళీ ఇప్పుడు శ్రీరంగం వచ్చాం.
Okay, Telugu is okay. మన go ahead.